ஒரு ரகசியத்தை சொல்றேன். உங்க மனச நீங்க நடத்துறீங்களா அல்லது மனசா உங்கள நடத்துதா? சாணக்கியா சொல்கிறார், மனம் கட்டுப்பட்டால் வாழ்க்கை கட்டுப்படும். அமைதியில்லாத மனம் கட்டுப்பாடில்லாத குதிரை மாதிரி, எப்போ எதை செய்யும் என்கே தெரியாது. அதனாலே மூத்தோர் சொல்வார்கள், மனதை வெல்லும் மனிதன் விதியையே மாற்றுவான். ஒரு இளைஞன் இருந்தான், அரவிந்த். வேலை அழுத்தம், குடும்ப பிரச்சனைகள், அவனுள் கலக்கம் நிறைந்திருந்தது. ஒரு நாள் நாள் முழுக்க கோபம், விரைவான முடிவுகள், தவறுகள். ராத்திரி படுத்ததும் மனமே அவனை துன்பப்படுத்தியது. அப்போ அவனுக்கு நினைவு வந்தது, ஒரு பெரியவர் சொன்னது, மனம் ஓடும்போது உடம்பை அமைதிப்படுத்து. அவன் உட்கார்ந்து சமமான மெதுவான மூச்சை எடுத்தான். சில நொடிகளில் கோபம் கீழே இறங்கியது. பகடி 1, உங்கள் உடல் தரும் சைகைகளை கவனியுங்க. கோபத்துக்கும் கவலைக்கும் முன் உடம்பே சிக்னல் தரும். பகடி 2, சூழ்நிலை சூடாக இருந்தாலும் உங்கள் குரலை மெதுவா வாக்குங்க. பகடி 3, ஏதாவது முடிவு செய்யும் முன் 6 நிமிடம் நிச்சலமாக இருங்க, நஷ்டம் குறையும். பகடி 4, சத்தமில்லாமல் செயல்படுபவன் உள்ளே மிகப் பெரிய வலிமை வைத்துள்ளான். ஆபீஸ்ல நிதானமா பேசுறவன்தான் மதிப்பு கிடைக்கிறவன். அவருடைய வார்த்தைக்கு செறிவு வரும். ரிலேஷன்ஷிப்ல அடக்கத்தோட பேசுறவன் வீட்டின் சூழலை மாற்றுவான். பிசினஸ்ல சத்தமில்லாமலோ ஆர்ப்பாட்டமில்லாமலோ யோசிக்கிறவன்தான் டீல் வெல்லுவான். செல்ஃப் குரோத்ல உடம்பும் மனமும் சமநிலைப்படுத்தும் பழக்கம் மிகப்பெரிய ஆயுதம். ஆனா கவனிக்கணும், இந்த அடக்கத்துக்கு பயிற்சி தேவை. தினமும் செய்யலான்னா மனமே உங்கள ஆளும். அடக்கமில்லாதவன் உள்ளேதான் தன் எதிரி. இதுதான் சாணக்கியா நீதியின் உண்மை. அடக்கம் நிதானமா வரும். ஆனா வந்துடுச்சுன்னா வாழ்க்கையே ரீசெட் ஆகும். மனதை வெல்லுங்கள், வாழ்க்கையை ஆளுங்கள். Stay motivated. Love you all. Take care. Bye.